ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் அந்த இடத்த விட்டுட்டு தென் தேசம் பிரயாணம் பண்ணி போய் காதேசுக்கும் சூருக்கும் நடுவே இருக்கிற அங்கே கேராரிலே குடியிருந்தான். அங்கே போய் குடியிருக்கிறப்போ அந்த கேராரை அபிமெலேக்கு என்ற ராஜா என்ன பண்ணாராம், ஆட்சி செய்து கொண்டு வந்தாராம். அப்போது ஆபிரகாம் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த கேரார் மக்கள் வந்து என்னை கொன்னுக்குன்னு போட்டுருவாங்களோ, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ உடனே என்ன பண்ணுறாருன்னா, தன் மனைவியாகிய சாராயை கூப்பிட்டு, நீ வந்து இங்கே இருக்கிற ராஜாவுக்கு மக்களுக்கெல்லாம் நீ என்னுடைய சகோதரி அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னு சொல்கிறப்போ சாராவும் ஒத்துக்கிறாங்க. சாரா அவ்வளோ அழகுள்ள ஒரு பெண்மணி. ஆபிரகாமுடைய மனைவி சாரா எவ்வளோ ஒரு அழகான பெண்மணி தெரியுமா? அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, என்னை கொன்று போடாதபடிக்கு நீ என் சகோதரி அப்படின்னா என்னை யாரும் கொன்று போட மாட்டாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உடன்படிக்கை பண்ணிட்டு அங்கே இருக்காங்க. அப்போது அபிமெலேக்கு ராஜா என்ன பண்ணுறாரு, சாராயை அழைச்சிட்டு வராரு. அவங்க ஆட்கள் மூலயமா அவரை அழைச்சிட்டு வந்து சாராயை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. உடனே கடவுள் என்ன பண்ணுறாரு, அபிமெலேக்கு, கேராரின் ராஜா அபிமெலேக்கு சொப்பனத்தில் கடவுள் வராரு. இங்கே பாரு அபிமெலேக்கு, அவர் யார் தெரியுமா? நீ இவன் நிமித்தம் இந்த தேசத்தையே அழிக்கிறதுக்கு பெரிய பாவத்திற்கு நீ உடன்பட போற. இவ ஆபிரகாம் அவர் ஒரு தீர்க்கதரிசி. பாரு பிள்ளைங்களா, ஆபிரகாம்னா விசுவாசிகளின் தகப்பன். இங்கேயும் ஆண்டவர் ஆபிரகாமை ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு அந்த கேராரின் ராஜாவுக்கு சொல்றாரு. உடனே என்ன ஆச்சுன்னா, அவர் ஆபிரகாமோட மனைவி, நீ வந்து ஆபிரகாம் மனைவியை கல்யாணம் கட்டினீன்னா இந்த தேசத்தையே நான் அழிச்சிருவேன், உன்னை சேர்ந்தவங்க எல்லாரையும் அழிச்சு உன்னையும் அழிச்சிருவேன் அப்படின்னு சொப்பனத்தில் சொல்றார், கனவுல சொல்றார். உடனே ராஜா ரொம்ப பயந்து போய் தன் நாட்டு மக்களை எல்லாம் அழைச்சி இந்த மாதிரி அந்த ஆபிரகாம் எங்கே இருக்காருன்னு வர வச்சு இந்த சாராயை அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும், இதன் மூலமாக நம்ம பெரிய பாவத்தை செய்ய இருந்தோம் அப்படின்றாரு. அப்போது ஆபிரகாம் வர வச்சு, நாங்கள் என்ன உனக்கு பாவம் செய்தோம், எதுக்காக நீ வந்து உன்னுடைய மனைவியை சகோதரின்னு சொன்ன அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ ஆபிரகாம் சொல்கிறாரு, இந்த மக்கள்லாம் சேர்ந்து என்னை கொன்னுடுவாங்கன்னு பயந்தேன், நீங்களும் என்னை கொன்னுடுவீங்கன்னு பயந்து தான் இவள் என் சகோதரின்னு சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. பாரு, அங்கே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு அங்கே ஆபிரகாமுக்கு இரக்கம் பாராட்டுறாரு. இரக்கம் பாராட்டுன யாரால? கடவுளுடைய வார்த்தையின்படி அவரு அந்த ராஜா மனமாறுறாரு. அவரே சொல்றாரு, பாரு என் பேச்சை கேட்டு உன் இருதயத்துக்கு உத்தமமானதை செய்தாய், கடவுள் உனக்கு அதற்கான பலனை தருவார். இந்த நாட்டையே உன் மூலமாக காப்பாற்றப்பட்டது, நீ பாவம் செய்யாதபடிக்கு சாராயை அனுப்பி விடுன்றாரு. அப்போ ஆபிரகாமுக்கு அபிமெலேக்கு என்ன பண்றாரு? நிறைய வேலைக்காரிகள், நிறைய பணம், ஆடு மாடு எல்லாத்தையும் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறார். பாரு குட்டீஸ், உண்மையும் உத்தமமான இருதயத்தோடு நடக்கிறப்போ எல்லாவற்றையும் நம்ம கூட கொடுப்போம். அதுதானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.